வணக்கம். போன முறை வீடியோவில் நாங்கள் பார்த்தோம் எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டை யூஸ் பண்ணி ரோபோ ஒரு ஆளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் லெட்டரை போஸ்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கும், நிமல் அப்படின்ற பையனுக்கு எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவரை ஸ்டோருக்கு அனுப்பி என்வலப்பை வாங்க வச்சு திரும்ப போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் லெட்டரை போஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு அனுப்புறது எப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு வரைபடம், அதாவது ஃப்ளோ சார்ட் ஒன்றை யூஸ் பண்ணிக்கொண்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது பக்கம் காட்டு காட்டியிருக்கிறது நாங்கள் போன கிளாஸில் பார்த்தோம், நிமாலுக்கு எப்படி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இடது பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் வலது பக்கத்தில் இருக்கிற ஃப்ளோ சார்ட்டையும் நாங்கள் போன முறை டிசைன் பண்ணோம். ரோபோவுக்கு எப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளோ சார்ட்ஸில் செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சாதாரணமாக எங்களை மாதிரி மனிதர்கள் கதைக்கக்கூடிய மொழியும் இன்க்ளூட் பண்ணியிருக்கு. இந்த கன்செப்டுக்கு சொல்கிறது சியூடோ கோட் அப்படின்னு. சியூடோ கோட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டரில் விளங் கம்ப்யூட்டருக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் மனிதர்களுக்கு விளங்கக்கூடிய விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கலந்து நாங்கள் க்ரியேட் பண்ணுற ஒரு வரைபடத்துக்கு தான் நாங்கள் சியூ சியூடோ கோட் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமாக கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் படிக்கிற நேரமோ இல்லாட்டி கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கில் நீங்கள் பிறகு வேலைகள் செய்து கொள்கிற நேரத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் இந்த மாதிரி ஒரு சியூடோ கோட் ஒன்றை வரைஞ்சி கொள்வது ரொம்பவே லேசாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எங்களோட கம்ப்யூட்டர் கேம் நாங்கள் போன கிளாஸில் செய்த கம்ப்யூட்டர் கேமை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமலுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நாங்கள் வெள்ளனையே ப்ராப்ளமை சால்வ் பண்ண தொடங்குறதுக்கு முதல்லையே இந்த மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட்டாக வரைஞ்சி கொள்றதுல எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள ரொம்பவே லேசாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஃப்ளோ சார்ட்டை யூஸ் பண்ணி ரொபோவோட ப்ராப்ளமை சால்வ் பண்ணுற நேரத்தில் அவருக்கு ரொபோவுக்கு கொடுக்க வேண்டிய சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி நாங்கள் அதை பிரேக் டவுன் பண்ணுறோம், அந்த சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விளங்க கொள்ளக்கூடிய தமிழ் மொழியிலையோ இல்லாட்டி நாங்கள் பேசுகிற மொழியில் எங்களோட வரைபடத்தை நாங்கள் மோடிஃபை பண்ணிக்கொண்டோம். இப்போ அந்த மாதிரி சியூடோ கோட் அப்படின்ற கன்செப்ட் வந்து ரொம்பவே ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நாங்கள் பிறகு பிறகு ஃபாலோ பண்ணுற கிளாஸஸில் கூட நீங்கள் பார்ப்பீங்க எப்படி இந்த சியூடோ கோடை யூஸ் பண்ணி திங்கிங் பேட்டர்ன், அதாவது நாங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு முதல்ல எங்கள்கிட்ட எப்படி நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்றத நாங்கள் இந்த மாதிரி அழகாக எழுதி கொள்ளலாம். அந்த கன்செப்டை தான் சியூடோ கோட் அப்படின்னு சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ விளங்கியிருக்கும் போன கிளாஸில் பார்த்த மாதிரியே ஹை லெவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் இவருக்கு கொடுத்தோம். அதாவது நிமால் அப்படின்றவருக்கு மேலோட்டமான அறிவுறுத்தல்கள் கொடுத்தா போதும். அவருக்கு இப்போ வீட்டிலேருந்து கடைக்கு போங்க அப்படின்னு சொன்னால் வீட்டிலேருந்து கடைக்கு போகிற ரோடு அவருக்கு தெரியும். எந்த எந்த பக்கமாக போய் எந்த எந்த பக்கமாக திரும்பினா அவர் கடைக்கு போவார் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஆனால் வீட்டிலேருந்து கடைக்கு போகிறதுக்கு ரோபோவுக்கு நாங்கள் சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தான் அதை கம்ப்ளீட் பண்ண வேண்டி வந்தது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் லோ லெவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதாவது மேலோட்டம் இல்லாமல் உள்ளூட்டமான மேலதிக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சில சில விஷயங்கள் கொடுக்க வேண்டி வந்துச்சு. அந்த மாதிரி லோ லெவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் எங்களுக்கு ரொம்பவே லேசாகவும் இருக்கும். ஏன்னா சில சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு லோ லெவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது ரொம்பவே தேவைப்படலாம். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஸ்டோர் இருக்கிற இது மாதிரியே இவ்விடத்துல இ அப்படின்ற இடத்துல ஹாஸ்பிட்டல் ஒன்று புதுசாக கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த ரோபோவை நாங்கள் கோ ஈஸ்ட் ஒவ்வொரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து இவரை நாங்கள் அதுக்கு அனுப்பலாம். அவருக்கு ஹாஸ்பிட்டல் அப்படின்ற இடம் எங்கே இருக்குன்னு தெரியாட்டியும் எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை யூஸ் பண்ணி அவரை ஒரு ஒரு இடங்களுக்கு நாங்கள் அனுப்பலாம். அந்த மாதிரி லோ லெவல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சில சில நேரங்களில் எங்களுக்கு ரொம்பவே லேசாக இருக்கும். இந்த கோர்ஸில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ப்ரோ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் படிக்கிறதுக்கு தொடங்குறதுக்கு பைத்தன் அப்படின்ற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஏன் பைத்தனில் நாங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப லேசு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பைத்தன் அப்படின்றது எங்களோட சின்டாக்ஸ், இந்த மொழி நாங்கள் பேசுகிற கிராமர், ஒரு மொழியில் நாங்கள் ப கதைக்கிற நேரம் எப்படி கிராமர் இலகுவாக இருக்குதோ அந்த மாதிரி பைத்தனில் இருக்கிற சின்டாக்ஸ் எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள ரொம்பவே லேசு. அதே மாதிரி உலகத்தில் நிறைய பேர் பைத்தன் யூஸ் பண்ணி ப்ரோக்ராமிங், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் செய்கிறாங்க. அதனால ரொம்பவே ஃபேமஸான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜாக இருக்குது பைத்தன். அதே மாதிரி உலகத்தில் நிறையவே ஃபேமஸான வேறு வேறு லாங்குவேஜஸும் இருக்குது. உதாரணத்துக்கு சி ப்ளஸ் ப்ளஸ், ஜாவா அந்த மாதிரி லாங்குவேஜஸும் இருக்குது. அதே வேளையில் நிறைய பேர் பாவிக்காத ஆனால் நல்ல பயனுள்ள வேறு கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸும் இருக்குது. அசம்பிளி மாதிரியான ரொம்பவே மெஷின் கோடுக்கு ரொம்பவே நெருக்கமான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸும் இருக்குது. ஸோ இந்த பைத்தன் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸை யூஸ் பண்ணி அடுத்து வர வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம் எப்படி ஒரு சரியான முறையில் சின்டாக்ஸை ஃபாலோ பண்ணி, அதாவது நாங்கள் ஒரு மொழியை படிக்கிற நேரத்தில், தமிழ் மொழியை படிக்கிற நேரத்தில் அதில் எப்படி கிராமர், அதில் எப்படி சரியான முறையில் அந்த மொழியை பாவிக்கிறது அப்படின்ற விஷயத்தை படிக்கிற மாதிரியே பைத்தனில் எப்படி நாங்கள் சின்டாக்ஸ் ஃபாலோ பண்ண போகிறோம், அதில் இருக்கிற விஷயங்களை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் படிப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் இந்த சூடோ கோட் அப்படின்ற கன்செப்ட் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நம்புகிறேன்.